சங்கரன் கோவிலில் உலக ஓட்டுநர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் போக்குவரத்து பணிமனையில் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் உலக ஓட்டுநர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் கழக மகளிர் அணி துணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான VM Rajalakshmi அவர்கள் கலந்து கொண்டு இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கும் பயணிகளின் பாதுகாப்பான பயணத்திற்கும் இரவு பகல் என்று பாராது அயராது உழைக்கும் ஓட்டுநர்களின் பணியை பாராட்டி அவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் ரோஜாப்பூ வழங்கி பொன்னாடை போர்த்தி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ், முத்துப்பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒவ்வொருத்தர் இந்த இங்க பாருங்க, லைட்டை திரும்பி அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. Right, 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 right. Subramanian, உள்ள யாரும் இருந்தா கூப்பிட்டு வராங்க. ஒரு சவுண்டு கொடு. உள்ள கொண்டு கொண்டு எல்லாத்துக்கும். இந்தா, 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 சால் வாங்கிக்கோ, சால் வாங்கிக்கோ, சால் வாங்கிக்கோ.
ரைட், எடுத்துட்டு.